இறையுணர்வும் இறைத்தேடலும் கொண்ட மெய் அன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். போன காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தேன். வாழும் சித்தர்கள் வாழும் சித்தர்களை வந்து நம்ம மக்கள் வந்து அத்து மீறுறாங்க, அவங்கள தாக்குறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு ரெண்டு பேர் ரெண்டு சித்தர்கள் பற்றி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு வந்தது. அந்த வாழும் சித்தர்கள் எங்கே இருக்காங்க, இப்போ எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா. ஸோ அப்போ நான் காணொலி போட்டப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல இல்லை, இப்போ அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எனக்கு நண்பர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ அதை தெரிவிக்க தான் இந்த காணொலியை நான் மேக் பண்ணியிருக்கேன். மீண்டும் இன்னும் கூடுதலாக இன்னொரு வாழும் சித்தர், சாரி வாழும் சித்தர் கிடையாது, ஒரு முக்கியமான ஜீவசமாதியை பற்றி நான் இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. போன காணொலி நம்ம என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு சித்தர்களை பற்றி சொல்லியிருந்தேன், வாழும் சித்தர்கள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் பெருமாள் எம்பெருமான் வீட்டிற்கும் அந்த காவிரி கரையோரம் வீட்டிற்க ஒரு வாழும் சித்தர், நேபாளிலிருந்து வந்த மாதாஜி அப்படின்னு ஒரு பெண் சித்தரை பற்றி பார்த்தேங்க. அப்புறம் வந்து பழனி ஆன்மீக திருத்தல பூமியான பழனியில் வந்து கொடைக்கானல் மலை அடிவாரம் இருக்கிற வாழும் சித்தரான பாண்டி ஐயா, அவங்கள பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு சித்தர்களை பற்றி தான் போன காணொலியில் பார்த்தேங்க. இப்போ ரெண்டு சித்தர்களை பற்றி மக்கள் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்கிறேங்க. நம்ம நம்ம மாதாஜி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க திருச்சி காவிரி கரை, அங்கே வந்துன்னா நால்வர் ஜீவ சமாதி இருக்குது. யாத்திரை நிவாஸ் போகிற வழியில் அந்த நால்வர் ஜீவ சமாதியில் தான் இருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்கள சுற்றி எப்பயும் பைரவர் கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த பைரவர் கூட்டம் வந்து அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, எப்பயுமே அவங்க கூட விளையாண்டுட்டு கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கோம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பக்கத்தில் அந்த அருகில் இருக்க வீடுகள், அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் அவங்கள அங்கே இருக்க விடுறதில்ல, ஏதோ தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. மாதாஜி அம்மா பார்த்தீங்கன்னா கருணையே வடிவானவங்க, எந்த எதிர்ப்பையும் காட்டுறது இல்லைங்க. அவங்க அந்த ட்ரெஸ் எல்லாம் கிடையாது, அந்த சாக்குமே இருக்குது, கோணிப்பையே உடையாக உடுத்திருக்காங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் காவிரி கரைக்கு நடந்து போய் காவிரியில் குளித்து நாம ஜபம் கிருஷ்ண ஜபம் தொடர்ந்து ஜபிச்சுட்டே இருக்காங்க. முழுக்க இறைப்பணியில் தாங்க இருக்காங்க. மக்கள் அதை புரிஞ்சிக்காமல் அவங்க ஏதோ பைத்தியக்கார பெண், ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. குறிப்பாக அங்கே இருக்க பைரவர்கள்லாம் அவங்க சுற்றிட்டு இருக்குல்ல, பக்கத்து வீடுகள் சேர்ந்தவங்க அந்த பகுதியெல்லாம் கல் எடுத்து வீசுகிறாங்க. நான் போனப்பயே மாதாஜி என்கிட்ட சொன்னாங்க, அப்பயே கல் வந்து விழுந்ததுங்க, அந்த பைரவர் மேலே விழுந்தது. இதை வந்து நிறைய அன்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, இப்போ சில காலம் அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ ஆனால் இப்போ இந்த அம்மா வந்து வேறு எங்கேயோ போயிருந்தாங்க, இப்போ அங்கே தான் இருக்காங்க, மீண்டும் அங்கே தான் இருக்காங்களாம். அந்த நால்வர் ஜீவ சமாதி தான் இருக்காங்க. தொடர்ந்து அன்பர்கள் வழக்கம் போல் அவங்கள போய் தரிசனம் பண்ணலாம். அதே நேரம் வந்து மாதாஜி அம்மா வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கோ மற்ற பொருளை வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் விரும்பி கேட்குறது வந்து தயிர் பாக்கெட் தான் கேட்குறாங்க. மாதாஜி அம்மா நீங்கள் வாங்கி ப தரிசனம் பண்ணணுன்னா தயிர் பாக்கெட்டு தயிரை வாங்கிட்டு போங்க, அதை அவங்க போட்டு அப்படியே கரைச்சி உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறாங்க குடிக்க சொல்லி. அதை குடிச்சிட்டா நம்மளோட நோய் நொடிகள் தீருது, நம்மளோட கர்ம வினைகள் தீர்க்கப்படுதுன்னு பக்தர்கள் வந்து நம்புகிறாங்க. அதனால் மாதாஜி அம்மா வந்து மீண்டும் அங்கே தான் இருக்காங்க, நீங்கள் போய் அவங்கள பார்க்கலாம். பாண்டியை பற்றி நிறைய தகவல் நம்ம இதிலே போட்டிருக்குங்க. நாம தான் பாண்டியை சேனலில் போட்டு வெளியே கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு நிறைய சேனல்ஸ் அவரை பற்றி போட்டிருக்காங்க. போட்ட பிறகு பார்த்திங்கன்னா அவருக்கு தொந்தரவுகள் தான், தரிசனம் பண்ணுற மக்களோட அவங்க டார்ச்சர் பண்ணுற மக்கள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா காரணம் அவர் என்ன சேஃபான இடத்துக்கு இடத்துல கிடையாதுங்க. பழனி டு கொடைக்கானல் அடிவாரத்தில் ரோட்டோரத்திலே படுத்து கிடக்கிறாரு இருபத்தி நாலு மணி நேரமாக.
போகிற வரவங்கெல்லாம் அவர் ஏதோ தொந்தரவு பண்ணுறாங்க. அதில் அந்த அந்த பக்கம் அந்த கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் கொடைக்கானல் சுற்றுலா போகிறவங்க, இந்த இடும்பமலை, இந்த பழனி மலையெல்லாம் வந்து இந்த போதை போட்டு திரியிற ஆசாமிங்கெல்லாம் அவர்கிட்ட பணம் இருக்குதான்னு கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க. அவரே வந்து வீடு இறந்து உறவு இறந்து எல்லாத்தையும் கடந்த நிலையில தான் சித்தராக அங்கே இருக்காருங்க. அவர்கிட்ட போய் அதை கொடு இதை கொடு ஏன் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுக்கு பத்தாவதுக்கு வந்து போன தடவை கொடைக்கானல் போன ஒரு சுற்றுலாவாசியை வந்து ஒரு பிளேடு போட்டு ஒரு கையை அறுத்துட்டாருங்களாம். அவ்வளோ ரத்தம் வந்துருச்சான். ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. நம்ம அன்பர் வந்து அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, நீங்கள் தான் சித்தராச்சே, அவர் ஏதாவது பண்ணலாம்ல, தண்டிச்சிடலாம்லன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பாண்டியா சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து பிளேடு போட்டு கையை அறுத்துன்னு தான் சொல்கிறீங்க, நான் அவங்க அம்மாவை பார்த்தேன், அவங்க அம்மா அவ்வளோ நல்லவங்க, அவ்வளோ பக்திமயமானவங்க, ஸோ இவனும் ஒரு நாள் நல்லவனாக ஆவான் அப்படின்னு ஒரு கருணை பொங்க ஐயா சொல்லியிருக்காரு. அதனால் சித்தர்கள் வந்து அவ்வளோ அன்பும் கருணையாக இருக்காங்க. தன்னை தாக்கியவனையும் மீது அன்பு தான் செலுத்துகிறாரு, அதை புரிஞ்சுக்கிங்க. பாண்டியா வந்து இப்போ வந்து நீங்கள் இடும்பமலை பின்பகுதி இல்லைங்க, கொடைக்கானல் போன வழியில் வந்து பால் பண்ணை அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் அந்த ஏரியாவில் தான் இருக்கார். நீங்கள் போனீங்கன்னா மீண்டும் அவர் தரிசனம் பண்ணலாம். அதனால் நீங்கள் அது மட்டும் இல்லாமல் அதே பகுதியில் இன்னும் ஒரு இரண்டு வாழும் சித்தர்கள் இருக்காங்க. நான் அடுத்தடுத்து காணொலியில் அதை நான் தெரிவிக்கிறேங்க. பழனியில் அதேமாதிரி வெளியில் தெரியாத சித்தர்கள்லாம் அங்கேயும் இருக்காங்க. அது நம்ம நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையில் எந்த அளவு உண்மை அப்படின்னு கொஞ்சம் நண்பர்கள்ட்ட கேட்டு விசாரித்து நான் சொல்கிறேங்க, மேலும் சொல்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் இன்னொரு வாழும் சித்தரோடு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என் என் சேனலுக்கும் நமக்கும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர இறைமை டிவி அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.